Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி புட்டு எப்படின்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி இன்றைக்கி நாம் செய்ய போகிறோம். இதுக்கு இந்த ஒரு அகலமான பேன் எடுத்துக்கலாம். இதில் நான் ரெண்டரை கப்பு அளவுக்கு ராகி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த பவுலில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த மாவு உப்பு எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாவு நம்ம பிணைய ஆரம்பிச்சிடலாம். நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து விடணும். தெளித்து தெளித்து விட்டு இதை நாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாவை நல்லா கையை வச்சு நல்லா திருகி திருகி விட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து பிடிச்சி பார்க்கும்போது நல்லா பிடிக்க வரணும். அதை உதுக்கும்போது நல்லா ஈஸியாக உதுக்குற மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு பக்குவம். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு கூட நீங்கள் இதில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலும் அதோட கட்டிகள்லாம் ஈஸியாக உடஞ்சி வந்துடும். இப்போ நமக்கு மாவு ரெடி. இதை நாம் ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்து அதோட ஆவி மேலே வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நாம் மாவை எடுத்து உள்ளே சேர்க்கணும். பாருங்கள், ஆவி நல்லா வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் இதை மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக விடலாம். அது வேகட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து அதை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்க்கும்போது ராகி புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த ராகி புட்டை இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு மாவை இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு புட்டு ஈவனாக வெந்து வந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு நம்ம புட்டை இறக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டையை எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி நசுங்கி வரணும். வேகலை அப்படின்னா அது ஈஸியாக உடஞ்சி வந்துடும். வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு நல்லா நசுங்கி வந்துடும். இதுதான் கரெக்டான ராகி புட்டு செய்கிறதுக்கான ஒரு பக்குவம். இதை நாம் வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சு வேக வச்சு எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வெளியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்தாச்சு. இப்போ இந்த புட்டு கூட நான் ஒரு கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் நாம் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக ஒன்றோட ஒன்று எல்லா சைடும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நமக்கு ராகி புட்டு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதிலே நமக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போதும் அந்த ராகி புட்டு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நான் வேறொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள், செம சாஃப்டான சூப்பரான ராகி புட்டு ரெடிங்க. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். குட்டீஸ் கூட லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.